அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பிஸ் ரகிலி சத்ரி ஒசிர்லை அம்ரி வஹுல் தத்தன் மில்லிசானி எஃப்கவு கவுலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவட்டுமாக. ஐரோப்பிய மக்களின் ஜீனானது இரத்தத்தையும் பரிசோதனை செய்தபோது அவர்களுக்கு அதிகமாக மிருகங்களுடைய ஜீன் இருப்பதாக கண்டுபிடித்து சொல்லப்படுகிறது. தஜ்ஜாலை மிருகம் என்று சொல்லுவோம். பைபிள் கூட தஜ்ஜாலை மிருகம் என்று தான் சொல்லுகிறது. தஜ்ஜால் ஆதமுடைய சந்ததி அல்ல, ஆதமுக்கு முன்னே இருந்தவன் தான் தஜ்ஜால். தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்கை செய்யாத எந்த நபியும் இருந்ததில்லை என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படியானால் தஜ்ஜால் பற்றி ஆதம் நபியும் எச்சரிக்கை செய்திருக்க வேண்டும். அதனால் தஜ்ஜால் ஆதமுக்குடைய சந்ததியும் அல்ல, ஆதமுக்கு முன்னே இருந்தவன் ஆவான். அவன் மிருக குணம் கொண்ட மனித பிறவி, ஆதமின் மக்களில் உள்ளவனும் அல்ல. ஒற்றைக்கண் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்கை செய்யாத எந்த நபியும் இருந்ததில்லை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார்கள். ஒற்றைக்கண் என்பது பொதுவாக புராணங்களும் இதிகாசங்களிலும் பண்டைய இலக்கியங்களில் காணக்கூடிய ஒரு விஷயமாகும். சிவனுடைய ஒற்றைக்கண் திறந்தால் அது இறுதி நாளாக இருக்கும் என்று கூட புராணங்களும் சொல்லித் தருகிறது. மனிதன் அல்லாஹ்வுடைய கலிஃபா பிரதிநிதி ஆவான். இப்லீஸ் ஷைத்தான் மனித வர்க்கம் அல்ல, அவன் ஜின் வர்க்கம் சார்ந்தவன். பெரும்பான்மை மிருகங்கள் உருவெடுப்பது, ஜின்கள் மிருகங்களுடைய உருவம் எடுப்பதும் உண்டு. இப்லீஸ் ஊரன் வம்சம் சார்ந்த பாம்பு இனத்தை சார்ந்தவன் ஆவான். இப்லீஸும் தஜ்ஜாலும் ஒருவருக்கொருவர் பின்னிப்பிணைந்து பல வழிகேட்டு காரியங்களை செய்யக்கூடியவர்கள் ஆவார்கள். இந்த பூமியில் முஸ்லீம்கள் இருந்தால் மட்டுமே உன்னை வணங்கும் மனிதர்கள் இருப்பார்கள் என்று, இந்த முஸ்லீம்களுக்கு உதவியாக இருப்பாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் பத்ரு யுத்தத்திற்கு முன்னால். இதனால் பத்ரில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். இந்த பத்ரு போரை விட மிக முக்கியமான போர் என்பது கைபர் யுத்தமாகும். கைபர் போரானது கியாம நாள் வரைக்கும் நீடிக்கக்கூடிய ஒரு போராக இருக்கிறது. பத்ரு போரின் எதிரிகளாகிய அபூ ஜஹில், அபூ லஹபின், குத்துபா, ஷைபா போன்றவர்கள் அந்த போரிலே இறந்தார்கள்.
பத்ரு போர் எதிரிகள் அந்த போரிலே இறந்தார்கள். ஆனால் கைபருடைய எதிரிகளாய் யூதர்கள் அழியவில்லை. அவர்கள் கியாம நாள் வரைக்கும் இஸ்லாத்தை எதிர்த்து கொண்டுதான் இருப்பார்கள். திருமறை குரானிலே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சிராத் அல்லதீன அன்னம் தலைகும் ஹைரில் மஹதூபி அலைஹிம் வலத்தாலீன், எங்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவ்வழி உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியும் அல்ல, வழி தவறியோர் வழியும் அல்ல என்று திருமறை குரான் சொல்லித் தருகிறது. இந்த திருமறை வசனமானது மூன்று பகுதிகளை கொண்டதாக இருந்தாலும் இதில் கோபத்துக்குரிய வழி என்றும் நெறிகட்டோட வழின்னு சொல்லக்கூடியது அது தஜ்ஜாலிய சைத்தானிய வழிமுறை ஆகும். இந்த வழிகேடுடைய தலைவன் தஜ்ஜால் ஆவான், யூதனின் தலைவன் தஜ்ஜால் ஆவான். ஆக கைபரின் எதிரிகளின் தலைவன் தஜ்ஜால் இன்னும் வெளிவரவில்லை. அவனை கொன்றால் மட்டுமே முஸ்லிம்கள் யூதர்கள் மத்தியிலே சமாதானம் நிலவும். இன்னும் உலக அழியும் காலம் வரை தஜ்ஜால் இருந்து கொண்டுதான் இருப்பான். கியாம நாளுக்கு முன்னால் தான் தஜ்ஜால் அழிக்கப்படுவார் என்று ஹதீஸ் வருகிறது. டைட்டஸிற்கு பின்னால் யூதர்களை ஆரம்பத்தில் எதிர்த்தவர்கள் ஹர்டியாஸ் என்று சொல்லக்கூடிய ரோம அரசன் ஆவான். இவன் ஒரு கிறிஸ்தவ அரசனும் கூட. இவன் பலஸ்தீனத்தில் 5 லட்சம் யூதர்களை கொலை செய்தான். இது AD 2ஆம் நூற்றாண்டின் போது நடந்த காரண விஷயமாகும். அஸ்கர் யூனிவர்சிட்டி என்பது ஃபாத்திமியாக்கள் ஷியாக்கள் ஒரு பிரிவாகிய இஸ்மாயில் மதகவை சார்ந்த ஃபாத்திமியாக்களால் கட்டப்பட்டதான் அஸ்கர் யூனிவர்சிட்டி. இந்த அஸ்கர் யூனிவர்சிட்டி, அஸ்கர் என்னும் பெயரானது ஃபாத்திமுல் ஜஹரா, ஜஹரா என்றுதான் அஸ்கராக மாறியது. ஆக ஃபாத்திமுல் ஜஹரா பேர் உருவான இந்த அஸ்கர் யூனிவர்சிட்டி எகிப்தில் இருக்கும் பொழுது நெப்போலியனுடைய படையெடுப்பால் அந்த யூனிவர்சிட்டியில் பெரும் பகுதி அழிக்கப்பட்டது, நூல்கள் கொளுத்தப்பட்டது, அங்கு பயின்ற மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். அங்கு வாழ்ந்த யூதர்களை எல்லாம் பலஸ்தீனத்தை விட்டு ஜெர்மனுக்கு எடுத்து சென்றான் நெப்போலியன். நெப்போலியனுடைய அந்த முயற்சியால் ஏராளமான யூதர்கள் ஜெர்மனியிலே குடியேறினார்கள். அவர்களை ஹிட்லர் ஜெர்மனியிலே கொலை செய்தான். 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டதாக வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் கொன்றார்கள் என்னும் பகைமை உணர்வாலேயே கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்கள் மீது கோபம் இருந்து வந்தது. இதனால் சிலுவை போரின் போது பல யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். England, France, Spain, Portugal, Spanish போன்ற நாடுகளில் யூதர்களுக்கு எதிரான வன்முறை நடத்தப்பட்டது. ஆனால் வரலாற்றில் எங்குமே கைபர் போருக்கு பின்னால் முஸ்லீம்களால் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற வரலாற்று நிகழ்வை எங்குமே காண முடியாது.
இன்று யூதர்களும் கிறிஸ்தவர்களும் பலஸ்தீன் விஷயத்திலே கைகோர்த்து முஸ்லீம்களை எதிர்ப்பதை பார்க்கின்றோம். இந்த யூதர்களும் கிறிஸ்தவன்றைக்கு கைகோர்த்து ஒற்றுமையாக நட்பு பாராட்டுவது என்பதெல்லாம் தஜ்ஜாலுடைய ஏற்பாட்டின் பிரகாரமே நடந்து கொண்டிருக்கிறது. 1897இல் உருவான சியோனிசம் அமைப்பு உருவானது. இந்த சியோனிசம் ஆர்த்தோடாக்ஸ் யூதர்களுக்கும் ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான ஒரு அமைப்பு ஆகும். சியோனிசத்தின் எதிரி முஸ்லீம்கள் மட்டுமே ஆவார்கள். உஸ்மானி கிலாஃபத்தை வீழ்த்தவே ஒன்றாம் உலகப் போர் நடந்தது. 1914 முதல் 1917 வரை நடந்த முதலாம் உலகப் போரில் உஸ்மானி கிலாஃபத் வீழ்த்தப்பட்டது. பிரிட்டனிய கேபிட்டலிசம் உலகமெங்கும் நிலைநாட்டப்பட்டது. பிரிட்டனுடைய கேபிட்டலிசமும் ஜியோனிசம் ஒருங்கிணைந்துதான் உலகெங்கும் மதவாத சக்திகளை உருவாக்கியது. அந்த அடிப்படையில் தான் முதலாம் உலகப் போருக்கு பின்னால் 1925இல் இந்தியாவில் RSS ஸ்தாபனம் உருவாகியது. இதே காலகட்டத்தில் தான் வகாபிசம் 1932களில் சவுதி அரேபியா நாட்டையே வகாபிசம் ஆட்சி செய்தது. இதே காலகட்டத்தில் தான் இஸ்லாத்திற்கு எதிரான காதியானிசம் என்ற அமைப்பும் உருவானது. ஆக பிரிட்டனும் சியோனிசம் உருவாக்கிய அமைப்புத்தான் மதவாத சக்திகள் தான் RSSும் வகாபிசமும் காதியானிசமும். இந்த தீவிரவாத அமைப்புக்கு பின்னால் யூதர்களே இருக்கின்றார்கள். இன்று இந்தியாவை முஸ்லீம்களுக்கு எதிராக நடவடிக்கை ஈடுபடுவதெல்லாம் RSS. அதுபோல இஸ்ரேலும் அரபு நாடு இணைந்துதான் பலஸ்தீனிய முஸ்லீம்களையும் ஈராக் முஸ்லீம்களையும் சிரியா முஸ்லீம்களையும் லெபனான் முஸ்லீம்களையும் கொன்றொழித்து வருகிறது. யமன் முஸ்லீம்களையும் கூட இந்த சியோனிசமும் வகாபிசமும் இணைந்துதான் கொலைப்படுத்தி வருகிறது. இந்த யூத வகாபி கூட்டாக சேர்ந்து அழிப்பது பலஸ்தீன் மக்கள், யமன் மக்கள், சிரியா மக்கள், முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் இவர்களுடைய நோக்கமெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். சியோனிஸ் யூதர்கள் அழிப்பது என்பது தஜ்ஜாலை அழிக்கப்பட்ட பின்பே சியோனிஸ் யூதர்களையும் அழிக்கப்பட முடியும். அதற்கு மீண்டும் ஒரு கைபர் யுத்தம் வர வேண்டும். கைபர் யுத்தத்தை பொறுத்தவரை அலி பின் அபுதாலிபினுடைய வெற்றியால் விளைந்ததுதான் கைபர் யுத்தம். எப்படி கைபர் யுத்தத்தை அல்லாவுடைய திருத்தூருடைய சகோதரரும் தன்னுடைய மருமகனுமாகிய ஷஹாபியமாகிய அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வெற்றியை மீட்டு தந்தார்களோ, அதே போன்று மீண்டும் ஒரு கைபர் யுத்தத்தை அலியுடைய பேரராகிய இமாம் மெஹ்தி அவர்கள் ஈட்டுத் தருவார்கள். அதற்கு முன்னால் சற்று கைபர் யுத்தத்தை பற்றி நாம் சற்று பார்ப்போம்.
கைபர் போர்.
கைபர் போர் பற்றி சற்று விரிவாகவே பார்ப்போம். கைபர் போரானது ஹிஜ்ரி 7ஆம் நூற்றாண்டில் நடந்தது. இந்த போரின் எதிரிகள் கைபர் யூதர்கள் ஆவார்கள். யூதர்கள் 10,000 பேர் கொண்ட படையை திரட்டி மதீனாவை தாக்க தயாராக இருந்ததால் இந்த போர் நடந்தது. இந்த 10,000 பேரில் குறைஷி காஃபிர்களுடன் இணைந்து முஸ்லிம்களுக்கு எதிரான போர்களில் பங்கேற்ற சில யூத பழங்குடியினரும் அடங்குவர். எண்ணிக்கையில் குறைந்த முஸ்லீம்கள் இந்த எண்ணிக்கையிலான யூதர்கள் எதிர்கொள்ள முடிவு செய்தனர். முஸ்லீம்கள் கைபருக்கு சென்றனர். கைபர் கோட்டையின் தலைவர் மர்ஹாப், அவர் சகோதரர் ஹாரித் மர்ஹாபையும் போலவே நன்கு அறியப்பட்ட போர் வீரர்கள் ஆவார்கள் இவர்கள். இவ்வாறு இரண்டு சகோதரர்களும் நன்கு அறியப்பட்ட துணிச்சலான போர் வீரர்கள் மற்றும் வெளிப்படையாக வேறு யாரும் இல்லை. இந்த போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை தலைவலியால் பாதிக்கப்பட்டு அவரது கூடாரத்தில் இருந்தார்கள். ஆனால் முஸ்லீம் இராணுவம் 3 நாட்கள் தாக்குதலை தொடங்கியது. ஆனால் தோல்வியுடன் தான் திரும்பியது. இது 3 நாட்கள் தொடர்ந்து எந்த முஸ்லீம் போராளி யூதர்களை எதிர்கொள்ள சென்றார்களோ அவர் ஹாரித்தால் கொல்லப்பட்டார். 2 பேர் கொல்லப்பட்ட போது முஸ்லீம் இராணுவத்தை சேர்ந்த யாரும் கோழைத்தனத்திற்காக மேலும் தோழர்களை துரத்த துணியவில்லை. அதே நேரத்தில் அவர் தோழர்கள் அவரை பொறுப்பேற்க செய்தனர். 3 நாட்கள் முஸ்லீம் படை இந்த சீரழிவை சந்தித்தது. தினமும் முஸ்லீம் படை போர்க்களத்துக்கு சென்று தாக்கி தோல்வியடைந்தது. பின்னர் மனமுடைந்து தங்கள் முகாம்களுக்கு திரும்புவது வாடிக்கையாகிவிட்டது. ஒரு நாள் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையை அழைத்து கொண்டு ஹைபரை தாக்கினார். ஆனால் அவர் தோற்கடிக்கப்பட்டு திரும்பினார். அதேபோல் இரண்டாம் முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தாக்குதலை தொடங்கினார்கள். ஆனால் 2 முறை முற்றிலும் தோல்வியடைந்தார். மர்ஹாப் மற்றும் ஹாரித் முஸ்லீம் படையை துரத்தி சென்று அவர்கள் முகாமிற்குள் துரத்தினர். மேலும் அருகிலுள்ள கூடாரத்தில் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முன்னேற்றங்களை பற்றி அடிக்கடி அறிந்து கொண்டே இருந்தார்கள். மர்ஹப் மற்றும் ஹாரித் அவர்களின் காலத்தில் சிறந்த போர் வீரர்கள் தெரிகிறது. ஏனெனில் உமரால் சிறிது நேரம் கூட அவர்களை எதிர்கொள்ள முடியவில்லை. உமர் ஒவ்வொரு முறையும் திரும்பி வந்து தம் தோழர்களை கோழைத்தனத்திற்கு குறை கூறுவார். அதே நேரத்தில் அவரது தோழர்கள் அவரை பொறுப்பேற்க செய்வார்கள் என்று ஷா அப்துல் அசீஸ் எழுதுகின்றார். இதனால் இஸ்லாமிய படையினர் இந்த வழியில் பயங்கரமான சிரமங்கள் சிக்கினர். அவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர்கள் பிரச்சனைகளுக்கு காரணம் இதுவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் செல்ல முடியவில்லை. அலி ரலியல்லாஹு அவர்கள் கண்களில் ஏற்பட்ட வலி காரணமாக மதீனாவிலே தங்கிவிட்டார். அதனால் தான் அவர் போரில் பங்கேற்க தகுதியற்றவராக கருதப்பட்டார். ஆனால் அவர் அல்லாஹ்வின் படைக்கு வந்து நபி அவர்களுக்கு உதவினார்கள். சந்தேகமாய் இல்லாமல் இது உண்மையான நம்பிக்கை மற்றும் இஸ்லாத்தின் உதவி. அல்லாஹ்வுக்கே மகிமை. நோயிற்ற போதிலும் கூட நபி அவர்களுக்கு பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அலி ரலியல்லாஹு அவர்களால். மேலும் அவர் தமது சேவைகளை வழங்க மிகவும் ஆர்வலாக இருந்தார். அவர் மதீனாவிலிருந்து ஹைபர்ல முஸ்லிம் முகாம்களுக்கு வந்தார்.
ஆனால் அசௌகரியத்தின் தீவிரம் காரணமாக அவர் 3 நாட்கள் போரிட முடியவில்லை. இஸ்லாமிய படை தொடர்ந்து 3வது நாளாக தோற்கடிக்கப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நாளை நான் இஸ்லாமிய இராணுவத்தின் கொடியை துணிச்சலான போர்க்களத்தை விட்டு ஓடாத ஒருவரிடம் ஒப்படைப்பேன். அவர்தான் முற்றிலும் துணிச்சலானவர், ஒருபோதும் களத்தை விட்டு ஓடாதவர், அல்லாஹுவின் தூதரை நேசிப்பவர். அல்லாஹ் தனது கரங்களால் கைகளால் வெற்றியை வழங்காதவரை அவர் திரும்ப வரவே மாட்டார். இதுதான் நடந்தது. அந்த தீர்க்கதரிசி மரபு இது பற்றி புகாரி, நசாய், தபரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள் தெளிவாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதர், உஹத் மற்றும் கந்தக் போர்கள் ஏற்கனவே சோதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இன்று வரை அல்லாஹ்வின் மார்க்கத்தை அழிவிலிருந்து காப்பாற்றி வென்ற ஒருவருக்கும் தரத்தை வழங்கினார். எப்படி இருந்தாலும் மறுநாள் காலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியின் கண்கள் ஏற்பட்ட அந்த எரிச்சலை தடுக்க தம்முடைய எச்சிலை பூசினார்கள். அது அவரை முழுமையாக குணப்படுத்தியது. பின்னர் அவர் அவருக்கு கொடியை கொடுத்து போரை தொடங்க அனுமதித்தார். இதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரபலமான பிரார்த்தனை வார்த்தைகளால் சொன்னார், இறைவன் அசாதாரண அற்புதத்தை காட்டும் அலியை அழையுங்கள் என்று. அந்த வீரமிக்க போர் வீரன் போர்க்களத்திற்கு விரைந்தார். தன் எதிரிகளை போர் ஈடுபடுத்தி விரைவில் மர்ஹப் மற்றும் ஹாரித்தாக நரக நெருப்புக்கு அனுப்பி வைத்தார். பின்னர் கைபரின் வாயிலை, கோட்டை வாயிலை வேரோடு பிடுங்கி கோட்டையை கைப்பற்றினார். அலி அவர்களின் சீடர்கள் தெய்வீக உதவி இல்லாமல் இதுபோன்ற கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சாதனைகளை சாத்தியமில்லை என்று அறிந்து கொள்ள வேண்டும். எந்த சந்தேகமும் இல்லாமல் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். அப்படி இல்லை என்றால் இது போன்ற சாதனைகளை செய்வது அவருக்கு சாத்தியமற்றதாக இருந்தது. பார்லி ரொட்டியை உண்டு வாழ்ந்து அடிக்கடி நோன்பு நோற்ற ஒருவர் இஸ்லாத்தின் எதிரிகளை எப்படி மீண்டும் மீண்டும் தோற்கடிக்க முடியும்? அம்ர் பின் அப்தே ஊத் போன்ற வீரனை எப்படி அடக்க முடியும்? மர்ஹப் மற்றும் ஹாரித் போன்றவர்களை எப்படி கொல்ல முடியும்? அதோடு 700 மேடுகள் எடையுள்ள கோட்டை வாயில் கதவை வேரோடு பிடுங்கி எதிரிகளின் தாக்குதலை திசை திருப்ப இந்த வாயிலை ஒரு கேடயமாக எப்படி பயன்படுத்த முடியும்? நீதிமான்களே, தெய்வீக உதவியின்றி இதுபோன்ற சாதனைகள் சாத்தியம் என்று நினைக்கின்றீர்களா? கைபரின் கோட்டை வாயில் வேரோடு இடிக்கப்பட்டது. இது உண்மை வரலாறு என்றும் இது ஒரு புனைப்பட்ட கதை இல்லை என்றும் ஆங்கில வரலாற்றாசிரியர் கூட ஹதீஸ்களை ஆய்வு செய்து தெரிவிக்கின்றார். குறிப்பாக வாஷிங்டன் இர்விங் தனது இஸ்லாமிய வரலாறு புத்தகத்தில் இந்த விஷயத்தை மிக தெளிவாக பல ஆதாரங்கள் அடிப்படையில் பதிவு செய்திருக்கின்றார். சுருக்கமாக சொன்னால், இந்த போரில் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேறு யாரும் செய்யாத ஒப்பற்ற சேவைகளை இஸ்லாத்திற்கு வழங்கினார்கள். ஆனாலும் அலி அவருடைய எதிரிகள் அலியின் துணிச்சலை ஒப்புக்கொள்ள தவிர்க்கின்றார்கள், ஒப்புக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அதற்கு மற்ற சஹாபாக்களுடைய மேன்மைப்படுத்தி அலி ஏதோ கைபர் வெற்றி பெற்ற சர்வசாதாரணம் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அலியுடைய இந்த துணிச்சலான வீரம், அவருக்கு இணையாக எவருமே சஹாபாக்கள் மத்தியில் என்பதைத்தான் கைபர் யுத்தத்தின் வெற்றி அவருக்கு பறைசாற்றியது. கைபர் யுத்தம் என்பது யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கான போர். இதில் வெற்றி வாகை சூடியவர் ஹைதர் அலி ரலி அல்லாஹ் அவர். கைபரை வெற்றி கொண்டது ஹைதர் அலி அல்லாஹு அலை இஸ்லாம் அவர்கள் மட்டுமே ஆவார்கள்.
மறுமை நாள் வரும்பொழுது முஸ்லீம்கள் யூதர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். அவர்கள் உயிருக்கு பயந்து கல்லுக்கும் மரத்திற்கும் பின்னால் ஓடி ஒளிவார்கள் சொல்லக்கூடிய ஹதீஸானது முஸ்லீமிலே வருகிறது. முஸ்லீம்களாகி நீங்கள் யூதர்கள் போரிடுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் ஒருவர் கல்லின் பின்னால் ஒளிந்து கொள்ள அந்த கல் அல்லாவின் அடியானே, இதோ என் பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கிறான், அவனை கொன்றுவிடு என்று கூறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள் இருக்கின்றார்கள். புகாரியில் முஸ்லீம் கூட இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. இந்த முஸ்லீமுடைய அறிவிப்பிலே உஸ்பஹான் பகுதியிலிருந்து யூதர்கள் 70,000 பேர்கள் தஜ்ஜாலின் பின்னால் இருப்பார்கள் என்று சான்று பகிர்கிறது. ஆக கியாம நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்குமான போரிலே யூதர்கள் பலஸ்தீனத்தை விட்டும் இஸ்ரேலை விட்டும் அழிக்கப்படுவார்கள். அதற்கு முன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யூதர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய மெசையாவாகிய அந்தி கிறிஸ்துவாகிய தஜ்ஜாலை எதிர்பார்த்து இருக்கின்றார்கள். இந்த தஜ்ஜால் உலகெங்கும் பலம் வந்ததற்கு பின்னால் ஈசாவை கண்டு அஞ்சி ஓடி பென் குரியன் ஏர்போர்ட் லூத்தன் சொல்ல இடத்திலே வந்து இறங்கும் பொழுது அவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்வார்கள். அந்த கொலை செய்ததோடு அங்கிருக்கக்கூடிய யூதர்களுக்கும் முஸ்லிம் மத்தியில் மிகப்பெரிய போர் ஒன்றை மெஹதி அலைஹிஸ்ஸலாம் நிகழ்த்துவார்கள். இந்த போரில் அந்த யூதர்கள் நாட்டை விட்டே அடித்து துரத்தப்படுவார்கள். எந்த அளவிற்கு என்றால் இஸ்ரேல் நாட்டிலே எந்த ஒரு யூதனும் இல்லாத அளவிற்கு அடித்தும் விரட்டும் கொலை செய்தும் தள்ளப்படுவார்கள். மீண்டும் ஒரு டயாஸ்பரா, ஒரு அகதிகள் வாழ்க்கையை இந்த யூதர்கள் மேற்கொள்வார்கள். அதற்கு பின்னால் கியாமத்து தான் வரும். ஆக இன்றைக்கு இருக்கக்கூடிய யூதர்களை பொறுத்தவரை அவர்கள் வெகு தூரத்தில் இல்லை அவருடைய சாவு என்பது. சியோனிச யூதர்களை பற்றி தான் இங்கே சொல்லியுமே தவிர உண்மையான ஆர்த்தோடக்ஸ் யூதர்களை பொறுத்தவரையும் ஆர்த்தோட கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையும் முஸ்லீம்களோடு அன்போடும் நட்போடு தான் பழகி வருகின்றார்கள். இந்த சியோனிச கேரக்டர் கொண்ட யூதர்களை அழிப்பதற்காகத்தான் மெஹிதி விரைவில் வருவார். மீண்டும் ஒரு கைபர் யுத்தம். இந்த கைபர் யுத்தத்தின் போது கியாம நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய இந்த கைபர் யுத்தத்திலே அலியுடைய பேரர் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதர்களை வெற்றி காண்பார்கள். யூதருடைய சாம்ராஜ்யத்தை அழிப்பார்கள். யூத குலம் என்ற ஒரு குலமே இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து காட்டுவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.